ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா குலசை முத்தாரம்மன் கோயிலில் கடல் குளிச்சு மாலை போட போகிறோம். பாருங்க, மாலை போடவே வந்தாச்சு. இப்போ பாருங்க, கடலில் இருக்கோம். நம்ம இப்போ கடல் குளிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கடல் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கடல் குளிக்கணும். கடல் குளிக்கிட்டு அப்படியே பாருங்கள், கடல் குளிக்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்தோம். பாருங்கள், இப்போ நல்லா கூட்டமாக தான் இருந்து கோயிலில். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால நல்லா கூட்டம். கடலில் மாலையும் கடலில் முக்கிட்டு அப்படியே வெளியே வந்து அப்படியே சுற்றி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தோம். நம்ம அப்படியே கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ மாலை போடவே வந்தாச்சு. இப்போ கோயிலுக்கு மாலை போட ஒரு சாமி மாலை போட்டுட்டு இருந்தார். அதான் நான் வீட்டு மாலை போட்டோம் நம்மளும். இப்போ நம்ம சேனல் Ungal suriyan YouTube channel subscriber தேவை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அப்படியே மாலை போட்டு ஒரு சின்ன குட்டி விளாக் எடுக்கணும், விளாக் எடுப்போம். அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. அதனால் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே சாமி மாலை போட்டு முடிச்சதோட அப்படியே அங்கே இருந்துட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பி அப்படியே வந்துட்டோம் வீட்டுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம முக்கியமாக Ungal suriyan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், பாய்.